பிணஸ், அப்பா பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தனா உடம்பு கெட்டு போகாம பின்ன என்ன ஆகும்? நீ வேணா பாரு, உனக்கு இதெல்லாம் வரப்போகுது நீ பார்த்துக்கோ. போங்கப்பா. என்னோட ஐஸ்கிரீம் முன்னாடி எனக்கு எதுவுமே பெருசு ஐஸ்கிரீம் கீழே விழுஞ்சிச்சு. ஐஸ்கிரீம் கீழே விழுஞ்சிச்சு. இப்ப அப்பா கேட்டாலும் வாங்கி தர மாட்டாரு. ஏன்னா அவர் வேற திட்டிக்கிட்டே போனார். நான் என்னதான் பண்ணேன்னு.

ஆமா இது என்னது என்ன மோனிக்கா தர இவ்வளவு சில்லுன்னு இருக்கு என்ன பண்ண அப்பா நான் அந்த சாப்பிட்டு இருக்கும்போது தெரியாம ஐஸ்கிரீமை கீழே போட்டுட்டப்பா அதுக்கு அப்புறம் தர போய் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு இதுக்கு தான் மோனிகா நான் எத்தனை வாட்டி சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிடாதன்னு இப்போ பாரு உன்னால தர ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு இப்போ இதிலிருந்து நீ எப்படி தப்பிக்கப் போற

இங்க பாருமா சுடு தண்ணி எடுத்துட்டு வந்திருக்க இத தரையில ஊத்துனோம்னா ஐஸ் எல்லாம் கரைஞ்சிரும் அப்ப நீ வந்துடலாம் ஆ சரிங்கப்பா சரிமா சரிமா இரு இரு இந்த ஊத்துற மோனிகா என்னமா இது சுடு தண்ணியும் ஐஸ் ஆயிடுச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது கதை மோனிகா இது நல்லா சுடு தண்ணிமா அத ஊத்தியும் என்னமா இது அதுவும் ஐஸ் கட்டி ஆயிடுச்சு தெரியலையே

இரு இரு வரேன் அப்படியே கூட வந்துருனா என்ன சில்லு இருக்குதுமா மோனிக்கா என்னமா இது எல்லாம் திருப்பல மோடி மோனிக்கா

மோனிகா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அந்த காலத்துல அதாவது மேட்ச் பாக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கல்ல வச்சுதான் நெருப்பு பத்த வைப்பாங்க இப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு இந்த கல்ல வச்சு நெருப்பு பத்த வச்சு நம்ம இந்த ஐஸ் எல்லாம் கரைச்சிடலாமா இரு இரு வரும் மோனிகா இப்ப நெருப்பு லைட்டா வச்சு பாத்தியா மோனிகா நெருப்பு பத்திக்கிச்சு இது ஐசில போட்டுலாம் அப்ப ஐசெல்லாம் கரைஞ்சிரும்

ஒன்க்கா பார்த்தியா நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால எவ்வளோ பெரிய ஆபத்து இதுக்கு நான் உங்கள் அப்போவே சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிடாதே சரி சந்திக்கிறோம்